இது நம்ம வேட்டவலத்துக்கு கிழக்கால பக்கம் மேல் வலையிலிருந்து இன் உள்ளே வந்தாக்கா உடுவான் குப்புன்ற ஒரு ஊர். புனித சூசையப்பனுடைய ஆலயம். இங்கே வேட்டவலத்துக்காரருங்க மூன்றாவது தவக்கால பயணமாக இங்கே வந்திருக்கிறாங்க. இது முதல் கோவில்.
வழி விரிவானது. அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வழி மிகவும் இடுக்கமானது, மிகவும் குறுகலானது. இதை கண்டுபிடிப்போர் சிலரே. மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூணிலிருந்து பதினான்கு வரை. அவரின் பாதையில் நாம் நடப்போமா?
பாவங்களுக்காக உன்னை மீட்பதற்காக நான் இந்த சுமையை, பாரத்தை ஏற்றுக்கொள்கிறேன். இவற்றிற்கெல்லாம் மேலாக என் அன்பு தந்தையின் திருவுளம் இது என்று நினைக்கும் பொழுது இது சுமையல்ல, ஒரு சுகம், ஒரு சுவை, ஒரு புதிய சமுதாயம் படைக்க, ஏற்றத்தாழ்வற்ற உலகம் உருவாக்க, பாவம் இல்லாமல் வாழ முடியும் என்று வாழ்ந்து காட்ட, அன்பு, அமைதி, சமாதானம், சமத்துவம், சகோதரத்துவம், நீதி போன்ற இறை சமுதாய மதிப்பீடுகளுக்காக குரல் கொடுத்தேன். அதன் விளைவுதான் இந்த சிலுவை. ஒரு தாய்க்கு தன் வயிற்றில் இருக்கும் குழந்தை ஒரு சுமையல்ல, அதுபோலத்தான் என் தோளில் இருக்கும் சிலுவையும். இது சுமையல்ல, சுகம். பாரமாகத்தான் இருக்கிறது, என் தோள்களை அழுத்துகிறது என்றாலும் உனக்காக, உன் மீது நான் கொண்ட மாறா அன்பிற்காக ஏற்றுக்கொள்கிறேன். ஆகவே இது எனக்கு சுகமான சுமையாக இருக்கிறது. அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்வில் சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது என்பதைப் போல உங்கள் வாழ்விலும் சிலுவைகளும் சிரமங்களும் இல்லாமல் சிகரங்களை அடைய முடியாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இனிதாக வாழ விரும்பினால் உங்கள் வாழ்க்கையில் வரும் சிலுவையின் வழியாகத்தான் மாட்சி அடைய முடியும் என்பதை உணர்ந்து மனத்துணிவுடன் அவற்றை எதிர்கொள்ள.
சாப் இன்று காலைய உணவு ஓடுவான் குப்பத்தில் இருக்கிற நம்ம கிறிஸ்துவ மக்கள், நம்ம ஊர் அன்பித்துக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம். அன்பில் மரியாயின் சேனை. உள்ள வா தம்பி.